சமூக வலைதளத்துல நாம் தமிழர் கட்சியினர் எப்பவுமே ஆக்டிவா இருப்பாங்க. சீமானின் தம்பிகள் பலர் யூடியூப் சேனல் வச்சு நடத்தி நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல யூடியூப்ல பல பொதுவான யூடியூப் சேனல்ஸும் இருக்கும். அவங்க எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சாதகமாவோ இல்ல பாதகமாவோ அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்க மாட்டாங்க. தங்களை ஒரு பொதுவான நபரா காட்டிப்பாங்க. ஆனா என்னைக்கு தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை இந்த தேர்தலுக்கு ஒதுக்க முடியாதுன்னு சொல்லிச்சோ அந்த தருணத்திலிருந்து இதற்கான கண்டனங்களை சீமானின் தம்பிகளை விட பொதுப்படையா இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், யூடியூபர்ஸ் இவங்களே மிகப்பெரிய அளவுல கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம், சீமானுக்கு விவசாய சின்னத்தை கொடுக்க மாட்டேன்னு தேர்தல் ஆணையம் சொன்னது மட்டும் இல்லாம அந்த விவசாய சின்னத்தை கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சிக்கு கொடுத்து அந்த கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கு கட்சியோட கூட்டணி சேர்ந்துகிட்டு சீமான் அவர்களை சீண்டி பார்க்கறத ஒரு தமிழரா இது எங்களால பொறுத்துக்கவே முடியல அப்படிங்கறதான ஒரு வெளிப்பாடை தான் பார்க்கணும். அந்த வகையில ஃபைன் டைம் மீடியா அப்படிங்கிற யூடியூப் சேனலை சேர்ந்த நபர் சொல்லும்போது, எந்த ஒரு பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் இல்லாத ஒரு கர்நாடகாவை சேர்ந்த கட்சி, ஒரு லெட்டர்பேடு கட்சி, அந்த கட்சிக்கு போய் 30 லட்சம் பேர் ஓட்டு போட்ட தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழரின் விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்குனது சூழ்ச்சி அரசியல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு.
அவங்க கட்சிக்குள்ள என்ன யார் யார் என்ன பொறுப்புல இருக்காங்க அப்படின்னு அந்த பிரஸ் மீட்ல தான் அவங்களுக்கே ஒரு மேலிட பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து தான் அவங்களெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. சீமான் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, எங்களுக்கு சின்னம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இதை மாதிரி இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாது, அதனால தான் நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாம சீமானை பேசுனா, சீமானை பத்தி தகவலை வெளியிட்டா அதுவே அவருக்கு வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனாலேயே யாரும் அந்த அளவுக்கு பேசாம இருந்தாங்க. மற்ற கட்சிகள் எல்லாருமே நாம டார்கெட் பண்ணி சீமானை வந்து இந்த தேர்தலில் நம்ம சீமானை வந்து அடுத்த ஜம்பு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வேலை செய்யறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு.
ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சேர்ந்த நபர் சொல்லும்போது, நாங்கள் விவசாய சின்னத்தை கேட்கல அப்படின்னு அந்த கர்நாடகா கட்சி சொல்லுது, தேர்தல் ஆணையமாக தான் ஒதுக்கிச்சு அப்படின்னு சொல்லுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் தான் விவசாய சின்னத்தை கேட்டு வாங்கணும்னு சொல்லுது. அவர்களுடைய வாதமே முன்னுக்கு பின் முரணா இருக்குங்கிறத சொல்றாரு.
நீங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணீங்களா, இந்த சின்னத்தை கொடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு இருந்தீங்களான்னு கேட்கிறாரு. அவர் இல்ல, நாங்க ரெக்வஸ்ட்லாம் பண்ணல, அவங்க அந்த சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்குனாங்க, தமிழ்நாடு உட்பட 11 மாநிலங்களுக்கு இந்த சின்னத்தை அவங்க தான் எங்களுக்கு ஒதுக்குனாங்க அப்படிங்கிற தகவலையும் அந்த கட்சியின் தலைவர் வந்து கொடுக்கிறாரு. எனவே இந்த ரெண்டு விஷயத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா இருக்குதே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இயல்பாக எழத்தான் செய்யுது.
குமுதம் மாத இதழனுடைய பத்திரிகை ஆசிரியர் இருக்கக்கூடிய ஒரு பெண் தனியாக யூடியூப் சேனலும் வச்சு நடத்துறாங்க. அவங்க சொல்லும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு மக்கள் மனசுல ஒரு பெரிய கேள்வியா எழுந்திருக்குது. பணத்தை வச்சு அரசியல் செய்யாத ஒரே கட்சியா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் நன்கு அறிஞ்சிருக்கிறாங்கிற கருத்தை பதிவு செய்யறாங்க.
நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற போஸ்டர்ஸ் பல இடங்கள்ல ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போஸ்டர்ஸின் மீது மக்களின் பார்வை திரும்பி இருக்கு. சரி, அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடையாதா? கிடையாது என்றால் நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்திடம் கேட்டு எந்த சின்னத்தை பெற்றிருக்கிறது? நாம் தமிழர் கட்சி என்றாலே இளைஞர்கள் குவிந்திருக்கக்கூடிய கட்சி அப்படின்ற பார்வை தான் இருக்கு மக்களிடத்துல. நாம் தமிழர் கட்சிக்கு கூடுற கூட்டத்திற்கு பணம் கொடுக்காமல் எதுவுமே கொடுக்காம தானாக சேர்ற கூட்டம் இது.
நியூஸ் 7 தொலைக்காட்சியில பத்திரிகை ஆசிரியராக இருந்தவர் இப்ப கலாட்டா யூடியூப் சேனல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நபர் சொல்லும்போது, யார் சார் நீங்க, எங்கிருந்து வந்தீங்க, உங்க கட்சி எப்ப ஆரம்பிக்கப்பட்டது, உங்க கட்சியில எத்தனை உறுப்பினர் இருக்காங்க, உங்களுக்கு வேட்பாளர் இருக்காங்களான்னு சர்ற மாதிரி கேள்வியை கேட்டு கிழிச்சு தொங்க விட்டுருக்கிறார்.
திடீர் கொள்கை, அது இன்னும் அது திடீர் கொள்கை கூட இல்லை, திடீர் நோக்கமும் இல்லை, திடீர் வேட்பாளரும் இல்லை.
ரைட்டு ரைட்டு
விற்பனைக்கு தான் வச்சிருக்கீங்களா வேட்பாளரை? விற்கக்கூடிய அளவுலயா வேட்பாளர் வச்சிருக்கிறீங்க? எப்ப வேணாலும் தப்பிச்சு ஓடிடுவாங்க போல இருக்குது.
சார்.
நீங்க தான் சார் சொன்னீங்க இல்ல, நான் தான் திடீர்னு தான் சேர்ந்தேன், மக்கள் சொன்னாங்க சேர்ந்தேன், அவங்களா கூப்பிட்டாங்க சேர்ந்தேன்னு மாத்தி மாத்தி நீங்க பேசி தேர்தலுக்கு அப்புறம் கரும்பு விவசாயிக்கு உளுந்த ஓட்டை எங்க கட்சிக்கு உளுந்துச்சுன்னு சொல்ல போறோம்.
சார் இப்போ சார் சார் ஆமாம் மாற்றி
எப்படியும் இதுதான் சீமான் சின்னம்னு நம்பிட்டு இருக்கிற ஒரு 10 பேர் போடாதான் போறாங்க.
கிடையாது. இல்லை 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 இல்லைங்க, சீமா அப்படிலாம் கிடையாது. யாரும் அவ்வளோ
குமுதம் ரிப்போர்ட் அப்படிங்கிற பத்திரிகையினுடைய ஆசிரியர் இந்த ஆந்திர கும்பல்கிட்ட பேசும்போது, நீங்க நாம் தமிழர் கட்சிகிட்ட இருந்து இந்த விவசாய சின்னத்தை திருடி இருக்கிறீங்க, திருடக்கூடிய பழக்கம் தமிழர்களுக்கு இல்லை, ஆனா நீங்க தெலுங்கு கட்சி தானே என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு.
நீங்க எப்படியோ திருடிட்டீங்க அப்படின்னு தான் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இப்போ நீங்க வந்து கட்சியை தமிழ் கட்சி கிடையாது, தெலுங்கு கட்சி தானே.
ஒன் இண்டியா அரசியலினுடைய பத்திரிகையாளர் பேசும்போது, எப்படியும் இந்த விவசாய சின்னம் சீமானோட சின்னம்னு நினைச்சுக்கிட்டு சிலர் வந்து வாக்கு செலுத்துவாங்க, அப்படி விழக்கூடிய வாக்குகளை பெறுறது அப்படிங்கிறது ஒருத்தருடைய உழைப்பை திருடுறதுக்கு சமம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
நீங்க வந்த வண்டியும் சர்ச்சையா இருக்கு. எத்தனை பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் உறுப்பினர்கள்? நான் கேட்கறது உங்க கட்சியோட உறுப்பினர்கள். 40 தொகுதியிலும் போட்டிட்டு போறீங்களா?
கண்டிப்பாக 40 தொகுதியில் போட்டு
10 தொகுதியில வெற்றி வாய்ப்புன்றீங்களே சார்.
ஆ சார்,
கர்நாடக தேர்தலில் 70 வாக்கு வாங்கினேங்கிறாங்க, திடீர்னு இப்போ 10 தொகுதியில் வெற்றி பெறுவேன்றாங்க.
சரி சார்.
என்ன ஒன்றுமே புரியலையே. ஒரு குறிப்பிட்ட ஓட்டுகள் கிடைக்குதுன்னே வச்சுக்கோங்க, அது வந்து சீமானோட சிம்பிளை நீங்கள் இப்போ வச்சிருக்கிறதுனால கிடைச்ச ஓட்டு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இன்னொருத்தரோட உழைப்பை திருடுறதா நினைக்கல நீங்கள் இப்போ?
இல்லை இல்லைங்க, இது வந்து
சரி, ஒரு பணம் கொடுத்துட்றோம், கொடுத்துருங்க, நீங்கள் தேர்தலில் நிற்காதீங்க, விளைவிக்கங்க, அப்படி ஏதாவது.
பத்திரிகையாளர்களை தாண்டி பிரபலமான யூடியூபர்ஸும் சீமானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ் பொக்கிசம் விக்கி வந்து சொல்லும்போது, திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை பறிச்சிருக்கிறாங்க, திருடி இருக்கிறாங்க. இந்த தெலுங்கு கும்பல் தமிழ்நாட்டில் வந்து 40 இடத்துல நாங்கள் போட்டியிட போறோம்னு திடீர்னு சொல்றதே அதுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஏய், அப்போ உண்மையிலேயே இந்த சின்னத்தை நீங்க வேணும்னு வாண்டடா தெலுங்கு கட்சிக்கு கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இப்ப எல்லார் மனசுலயும் வந்திருக்கும். நல்லா செய்றீங்களா, நல்லா செய்றீங்க. ஒரு அரசியலை இவ்வளோ ஊம குத்த குத்தி ஒரு சின்னத்தை வாங்கி நீங்க இப்படி ஒரு அரசியல் பிழப்பு நடத்தணும் அப்படின்னா இதுக்கு வேற ஏதாவது செய்யலாம்லாப்பா. திருடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இதன் வழியாகவே தெரியுது.
அதே போல உடற்பயிற்சி நிலையம் வைத்து நடத்தக்கூடியவரும் சமூக செயற்பாட்டாளருமான ராஜா பேரன் வந்து சீமானுக்கு வாக்கு செலுத்துங்க, அதுதான் நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்தை மறைமுகமாக சொல்லியிருக்கிறார்.
அரசியல் களம் வந்து ரொம்ப பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. இந்த களத்தை ஓட்டு யாருக்கா இருக்கும் ஏன்னா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய வந்து கமெண்ட்லயே வந்திருக்கு. மேக்சிமம் நான் பேசுறது இது எல்லாத்தையும் வச்சு எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய ஓட்டு வந்து நான் வந்து சீமானுக்கு தான் போடுவேன், நாம் தமிழர் கட்சிக்கு தான் என்னுடைய ஓட்டு அப்படின்னு வந்து கணிக்கிறார்கள். பூரண மது விலக்கு, பூரண போதை ஒழிப்பு, கஞ்சா கிஞ்சாலாம் அந்த சின்ன பசங்க மத்தியில, நம்ம ஏரியா சின்ன பசங்க மத்தியிலேயே பரவலா இருக்குது. மருத்துவம், கல்வி முழுக்க முழுக்க இலவசமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம முழு தரத்தோட இருக்கணும். இல்ல விவசாயிகளையும் சரி, உணவுப் பொருட்கள் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்குறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்கணும். நாம் தமிழர் கட்சி நான் சொன்ன விஷயங்கள்ல ஏன்னா நீ சொல்றது எல்லாமே அங்க இருக்குதுடா அப்படின்னு சொல்லாதீங்க, அது எனக்கு தெரியாது.
திமுகவுக்கு சாதகமா பேசக்கூடிய காமாட்சி நாயுடுவே இந்த தேர்தல் முடிவுல சீமான் இரண்டாவது பெரிய அரசியல் கட்சியாக வருவார் அப்படின்னு நம்பகத்தன்மையான இடத்திலிருந்து தகவல் வரதா சொல்றாரு.
சீமான் இந்த தடவை நான் என்ன சொல்றேன், மூன்றாம் கட்டம் இல்ல, அவர் தான் வந்து ரெண்டாம் கட்ட வாக்கை வாங்கிடுவார். அவருக்கு வந்து குறைந்தபட்சம் இந்த தடவை வந்து ஒரு 15% வாக்குகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சட்டமன்ற தேர்தல்ல அது வந்து இவ்வளவு 32 லட்சம் வாக்குகள் வாங்குவோம்னு நினைச்சோமா? நினைக்கல. இல்ல, வாக்குகள் வாங்குறதுங்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லையா?
எனக்கு கிடைச்ச காவல்துறையில இருக்கக்கூடிய என்னுடைய நிறைய நெருங்கிய நண்பர்கள்லாம் இருக்காங்க ஹை லெவல்ல, மத்திய மாநில அரசுல. அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து சில பரவலான செய்திகள் வந்து சீமானுக்கு வந்து வாக்கு சதவீதம் கூடி இருக்கு, அதனால கண்டிப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்த இடத்துல வந்து சீமான் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு எனக்கு.
பிரபல யூடியூபரா இருக்கக்கூடிய மதன் கௌரி கூட திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு அரசியல் கட்சி வரணும்னு மக்கள் நினைக்கிறாங்க, அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துறார். திரைப்பட விமர்சகர் பிரசாத் பேசும்போது சீமான் கடந்த 14 ஆண்டுகளா தமிழ்நாட்டில் அரசியல் செய்யறாரு, 6 தேர்தல்கள்ல இந்த விவசாய சின்னத்தை வச்சு போட்டிட்டு இருக்கிறாரு, மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியா தமிழ்நாட்டில் இன்னைக்கு அந்த கட்சி இருக்குது, 30 லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்கிறாங்க. அந்த கட்சியினுடைய சின்னத்தை பறிச்சு ஒரு கர்நாடகா கட்சி தெலுங்கு மக்களை ஒன்றிணைச்சு அரசியலை சீமானுக்கு எதிராகவே செய்ய முடியும் அப்படின்னா இது மாதிரி எந்த தமிழன் வேறு ஒரு மாநிலத்துல செஞ்சிட முடியும்? தமிழர்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியவும் கொதிப்பையும் எழுப்பியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த விவசாய சின்னத்தை தற்போது பெற்றிருக்கக்கூடிய அந்த பாரதிய அயோக்கிய கட்சிக்கும் அந்த கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் நாயுடு உள்ளிட்ட ஆந்திர கும்பலை பார்க்குற இடத்துலலாம் நாக்க புடுங்குற மாதிரி பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அவர்களுடைய முகத்திரையை கிழிச்சு தொங்க விடுறாங்க. தான் ஒரு நடுநிலை பத்திரிகையாளர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, தான் இந்த கட்சி அந்த கட்சிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு தமிழனா இதை பார்த்து கொதித்து எழுகிறார்கள் அத்தனை பத்திரிகையாளர்களும். அவர்களை அறியாமலேயே அவர்களுடைய தமிழ் உணர்வு மேலோங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் இதை காட்டுது. இது எல்லாம் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும், நாம் தமிழர் கட்சியை மாபெரும் வெற்றியடைய செய்யும் அப்படிங்கிறதான் தம்பிகளோட எதிர்பார்ப்பா இருக்கு. வழக்கமா தம்பிங்க தான் ரொம்ப ஆவேசப்படுவாங்க, கோவப்படுவாங்க. ஆனா சமூக வலைதளத்துல தற்போது பொதுப்படையா பேசக்கூடிய பலர் கொதிச்சு எழுந்து இந்த ஆந்திர கும்பலை அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.